திருவொற்றியூர்ல ஒரு பாலத்துல ஒரு சாமியார் உட்கார்ந்துருக்கிறார். அந்த பாலத்து வழியா யாரு போனாலும் சரி, இந்த நாய் போகுது, இந்த நரி போகுது, இந்த குரங்கு போகுது, எருமை போகுது இப்படின்னே சொல்லிட்டே இருந்திருக்கிறார். பக்கத்துல இருந்த சின்ன பசங்க சொல்லியிருக்காங்க, ஏன் சாமி அவங்களாம் மனுஷங்க தானே, நீங்க பாட்டுக்கு நாய் போகுது நரி போகுதுன்னு சொல்றீங்க. டே, அவன் பார்க்கறதுக்கு தான்டா மனுஷன், புத்தி பூரா நரி, யாரை எப்ப கவுத்து ஜெயிக்கலாம்னு நினைக்கிறான். அவன் பாரு மனுஷன் மாதிரி இருப்பான், ஆனா குரங்கு இங்க இருந்து அங்க தவும், அங்க இருந்து இங்க தவும், ஒரு நிலையில இருக்காது அப்படின்னு ஒவ்வொரு மனுஷனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். திடீர்னு பார்த்தா தூரத்துல ஒரு வெள்ளை துணி போர்த்திய ஒரு உருவம் நடந்து வருகிறது. இந்த சாமியார் எழுந்து நின்று சொன்னார், எனக்கு தெரிந்து ஒரே ஒரு மனிதன் இப்போதுதான் வந்து கொண்டிருக்கிறான், அதோ ஒரு மனிதன் என்று சொன்னார். அங்கே வந்து கொண்டிருந்தவர் வேற யாரும் இல்லை, அணையா விளக்கை ஏற்றி வைத்து பசிக்கும் வயிறுக்கெல்லாம் இன்றைக்கும் உணவு கொடுத்து கொண்டிருக்கிற வள்ளல் பெருமான் நடந்து வந்து கொண்டிருந்தார். அவர் நல்ல ஒரு சொற்பொழிவாளர். ஒரு மேடையில பேசி கொண்டிருக்கிறார் வள்ளலார். அவர் பேச்சை கேட்கணுங்கிறதுக்காக பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு பெரிய ஜமீன்தார் தன்னுடைய மாடை விரட்டிக்கிட்டு கொண்டு வர்றார். அந்த நேரம் முடிகிறதுக்குள்ள வரணும் அப்படின்னு மாடை அப்படியே அடிச்சு சாட்டையால் அடிச்சு விரட்டி வேகமா வந்து அந்த மேடைக்கு முன்னாடி வந்துட்டார். வந்தா அந்த மாடு அப்படியே நுர தள்ளி அப்படியே மூச்சு வாங்க நிக்குது. இந்த ஜமீன்தார் இறங்கி நல்ல வேளை சொற்பொழிவு தொடங்குறதுக்கு முன்னாடி வந்துட்டேன்னு நிக்கிறார். இந்த காட்சியை பார்த்தோன்னே வள்ளல் பெருமான் இறங்கி ஓடுறார். எல்லாருமே ஜமீன்தாரை பார்க்கறதுக்கு தான் ஓடுறாருன்னு நினைக்கிறாங்க. வேகமா ஓடி மூச்சு வாங்க கண்ணீரோடு அந்த நுரை தள்ளி நிற்கிற அந்த மாட்டை கட்டி பிடித்து கொண்டு, எனக்காகத்தானே நீ இவ்வளவு துயரத்தை இன்றைக்கு சுமந்தாய், என்னை மன்னித்து விடு என்று அழுத ஒரு மனிதன் இந்த மண்ணில் வாழ்ந்தான் என்றால் அவருடைய பெயர் வள்ளல் பெருமான். கையை கட்டிக்கிட்டே நடப்பார். ஏங்க இப்படி கை கட்டி நடக்கிறீங்க? நல்ல கையை வீசி நடங்களேன், உடம்புக்கு நல்லது தானே. கை வீசி நடந்தால் காற்றுக்கு வலிக்குமே என்று அஞ்சி கைகளை கட்டி கொண்டு நடந்தேன். ஒரு வெள்ளை ஆடையை இடுப்புல கட்டியிருப்பார், இன்னொன்னு வெள்ளை துணியை இழுத்து போர்த்தி இருப்பார். கூட இருந்த சீடர்கள் கேட்டிருக்காங்க, ஏன் இதை வெட்டி தச்சு ஒரு சட்டை போட்டுக்கலாம்ல? அவர் சொல்லியிருக்கிறார், அந்த துணியை வெட்டினால் துணிக்கு வலிக்கும் இல்லையா, அதனால் அதை அப்படியே போர்த்தி கொள்ளுகிறேன்னார். என்னைக்காவது துணிக்கு வலிக்கும் நம்ம யோசித்து பார்த்துருக்குறோமா? யோசித்து பார்த்தா ஆரி ஒர்க்குக்கு 15,000 கொடுப்போமா மேடம்? புடவை 800 ரூபா, பிளவுஸ் 5000 ரூபா. இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா?